நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் ஒரு தசா நடக்குதுன்னு வைங்க, அந்த தசா உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதாவது சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 12 கட்டம் இருக்கு இல்லையா, அந்த 12 கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய ஏதாவது ஒரு தசை நடக்கும் இல்லையா, அந்த தசாநாதன் கூட உங்கள் ஜாதக கட்டத்தில் ஈவன் அது 6ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கட்டும், இல்லை 8ஆம் வீட்டு அதிபதியாக கூட தசை நடக்கட்டும் சார், 12ஆம் வீட்டு அதிபதி தசை கூட நடக்கட்டும், ஆனால் அந்த தசாநாதனுடன் பாக்கியாதிபதி சேர்ந்து அமர்ந்து இருக்கான்னு பாருங்க. அல்லது உங்களுக்கு இப்போ நடைபெறக்கூடிய தசாநாதன் கூட பூர்வ புண்ணியாதிபதி சேர்ந்து அமர்ந்திருக்கா பாருங்க சார். அப்படி அமர்ந்து அந்த தசா வந்தால் அந்த தசா யோகமான தசை சார். அது 8ஆம் இடத்துல இருந்து கூட தசை நடக்கட்டும் சார். ஆனால் அந்த 8ஆம் வீட்டு அதிபதியுடன் 9ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து அமர்ந்திருக்கா அல்லது 5ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து அமர்ந்திருக்கா, கண்டிப்பாக 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசா வர சொல்ல கண்டிப்பாக யோகமான தசை அடித்து சொல்லிடலாம் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. நான் சொல்லும் இந்த அமைப்பு உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக யோகமான தசை நடைபெறும் என்பது உறுதியாக சொல்லிடலாம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.